திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நூற்று ஐம்பத்தி இரண்டு, அதிகாரம் பொறையுடைமை. ஒரு முறை ஹைதராபாத்தில் சுவாமி சுகோபாதானந்தாவின் வாழ்வியல் பயிற்சி முகாம் நடைபெற்றது. அந்த முகாமில் பங்கு பெற்றவர்களிடம், உங்கள் மனதில் நீண்ட நாட்களாக ஆறாமல் இருக்கும் காயம் என்ன என்று சுகோபோதானந்தா ஒரு கேள்வியை கேட்டார். அதற்கு பலரும் தங்கள் மனதில் இருந்த ஆறாத காயங்களை பற்றி சொன்னார்கள். கிட்டத்தட்ட எல்லாமே அடுத்தவர்கள் அவர்களுக்கு இழைத்த அநியாயங்களைத்தான் சொன்னார்கள். ஒருவர் தன் நண்பருடன் கூட்டாக செய்த வியாபாரத்தில் நண்பர் தன்னை ஏமாற்றியதை சொல்லி அழுதார். இன்னொரு பெண்மணி தன் புகுந்த வீட்டில் தனக்கு இழைத்த நியாயமற்ற கொடுமைகளை சொல்லி மனம் குமுறினார். இப்படி பலரும் பல காயங்களை சொன்னார்கள். அதை கேட்டுக்கொண்ட சுவாமி சுகோபாதானந்தா அவர்கள் அவர்களிடம், உங்களுக்கு பார்க்க பிடிக்காத திரைப்படம் ஒன்றின் பெயரை சொல்லுங்களேன் என்றார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திரைப்படத்தின் பெயரை சொன்னார்கள். அதை கேட்டதும் சுகோபாதானந்தா அவர்கள் மீண்டும் அவர்களிடம், உங்களுக்கு பிடிக்காத திரைப்படத்தின் வீடியோ கேசட்டை தேடி பிடித்து வாங்கி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலையில் இருந்து இரவு வரை திரும்ப திரும்ப போட்டு பாருங்கள் என்றார். ஒரு முறை பார்த்தே அந்த திரைப்படத்தை வெறுத்தவர்களுக்கு அதைவிட பெரிய கொடுமை என்ன இருக்க முடியும்? உடனே அவர்கள், ஐயையோ, முடியவே முடியாது, முடிகிற காரியமாயுது, வேறு ஏதாவது சொல்லுங்கள் என்றார்கள். அதை கேட்டதும், நண்பன் உங்களுக்கு செய்த துரோகமும் மாமியார் செய்த கொடுமைகளும் கூட உங்களுக்கு பிடிக்காத காட்சிகள் தான். பிறகு ஏன் அதை உங்கள் மனத்திரையில் மீண்டும் மீண்டும் ஓட்டி பார்க்கிறீர்கள்? பிடிக்காத திரைப்படத்தை பார்க்க மறுக்கும் நீங்கள் விரும்பாத அந்த உண்மை காட்சிகளை ஏன் உங்கள் மனத்திரையில் மீண்டும் மீண்டும் ஓடவிட்டு பார்க்கிறீர்கள்? அதை மறந்து விடுங்கள், காயம் தானாகவே காய்ந்து உதிர்ந்துவிடும் என்றார். பிறர் செய்யும் அளவற்ற தீமையை பொறுத்து கொள்வதை காட்டிலும் அந்த தீங்கை அறவே மறந்து விடுவதே சிறந்த பண்பாகும் என்பதை பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தீமையை பொறுத்தல் நலம், தீமையை மறத்தல் பலம். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.